மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. யாத்திராகமம் 40:34 ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. பார்த்தீங்களா? ஆசரிப்பு கூடாரத்தை மோசே எழுப்பி கட்டி எழுப்பின அந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு மேகம் வந்து மூடிச்சான். அவருடைய மகிமை வந்து அவர்கள் இருந்த அந்த கர்த்தருடைய பெட்டி இருந்த வாசஸ்தலத்தை எல்லாம் நிரப்பிற்றான். சாலமோன் காலத்தில் இதே மாதிரி மகிமை ஆலயம் முழுவதும் நிரப்பினார்ல, அதே மாதிரி மோசே காலத்தில் நிரப்பினார்ல. நம்முடைய காலத்திலும் நாம் இருக்கிற அதை ஆராதிக்கிற இடத்துல, நாம் துதிக்கிற இடத்துல அவர் தம்முடைய மகிமையை கொண்டு நம்மை மூடுவார். அவருடைய மகிமையை கொண்டு நம்மை நிரப்புவார். அவருடைய மேகத்தை கொண்டு நம்மை மூடுவார். அவர் எவ்வளோ பெரிய கிருபையாய் நம்மை பாதுகாக்கிறார் பார்த்தீங்களா? ஆமென்.